இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Behind Bakthi நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது. எல்லாருக்குமே கேள்வி இருக்கும். நம்ம எதை செஞ்சால் வெற்றி அடைய முடியும், எதை செஞ்சால் நமக்கு அதில் தோல்வியில் முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்றியமையாதது ஒரு கடன் வாங்கலாமா, வருமானத்தை பெருக்கக்கூடிய வழி என்னது, திருமணத்திற்குண்டான காலகட்டம் இது எப்படி இருக்கும், அது ரொம்ப ஷார்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் அவங்களுடைய தனித்துவமான ஜாதகம் தான் அங்கே வேலை பார்க்கும். ஆனால் இந்த லக்னக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் இதை செய்வது சிறப்பு, இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு மாத்திரம் கொடுக்குறேன். இப்போ மேஷ லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அக்ஷய லக்னம் ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னமாக இருந்தது அப்படின்னா இந்த மேஷ லக்னங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் கோபம்ங்கிறது அதிகமாகவே இருக்கும். தான் ஒரு செயலை செய்யணும், அதுவும் உறுதியாக செய்யணும். அது சரியா தப்பா அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. ஆனால் உறுதியாக செய்யணும். முன்பின் ஆலோசிக்காமல் ஒரு செயலை செய்வார்கள் அவர்கள். யாரு? மேஷ லக்னக்காரங்களுக்கு முன் கோபம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் இருக்கும். யார் கண்ட்ரோல்லையும் வரமாட்டாங்க. அவங்க செய்யறதை தான் அங்கே வந்து நடத்துவார்கள், நினைப்பதை தான் அங்கே நடத்துவாங்க. அங்கிற தன்மை மேஷ லக்னக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த வருமானத்தை பார்த்தீங்கன்னா அவங்க கையில வச்சிருக்கலாமானா வச்சிருக்கலாம். பணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சேமிப்பாக மாறக்கூடிய காலம். ஆனால் இன்னைக்கு என்ன அப்படின்னா தான் வச்சுக்கணுமா அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இந்த கடனாக கொடுப்பது அப்படிங்கிறது இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு அவ்வளோ சிறப்புங்கிறது கிடையாது. மேஷ லக்னக்காரங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்யும் போது அதில் பிரச்சனைகள்ங்கிறது அதிகமாக இருக்கும். இன்றைக்கி எங்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, நான் ஒருத்தங்களுக்கு கொடுக்குறேன், ஆனால் பன்னெண்டாயிரம் ரூபாயை சேர்த்து தரேன்னு சொல்லியிருக்கான், வட்டி போட்டு தரேன்னு சொல்லியிருக்கான், வாங்கலாமான்னு ஒரு முடிவு பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க. அந்த பணம்ங்கிறது உங்களுக்கு வராது. கொடுத்த பணம்ங்கிறது திருப்பி வருமானம் கண்டிப்பாக வராது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய இந்த வருமானத்தை சேர்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் பணத்தை வச்சுக்காதீங்க, ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. இல்லைன்னா பேங்க்ல கூட ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எடுக்க முடியாதபடி அதை நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு பணம்ங்கிறது சேமிக்கும். இல்லை இருக்கட்டும் அதுக்கப்புறமாட்டி நம்ம ஒரு பொருள் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்காது. அதில் வந்து விரயம் அப்படிங்கிறது தான் இருக்கும். டக்குன்னு ஒரு மெடிசன் செலவு வரும். ட ஒருத்தங்க வந்து கடன் கேட்பாங்க, கடன் கொடுப்போம். நம்ம ஒரு உதாரணமா ஒரு இருபதாயிரம் ரூபாய் வச்சிருந்தேன்னா கடனை கொடுத்துருவீங்க. அவங்க திருப்பி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா இந்த பிச்சு பிச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும். அப்ப கண்டிப்பாக கைமாத்தாக ஒருத்தங்களுக்கு பணம் கொடுப்பதுங்கிறது இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு ஆகாது. தம்பிக்கு உங்களுக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். தம்பிக்காக சப்போர்ட் பண்ணி நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனையில மாட்டிக்கிறது நீங்க தான். எப்படி அங்க போகும்போது சின்ன பிரச்சனையா இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காகவே தண்டனை வாங்கிட்டு அதுக்கு ஃபைனும் கட்டிட்டு வரணும்னு சொல்லுவோம் அல்லவா, அந்த மாதிரி நிகழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும். அதுல தயவு செய்து தலையிடாதீங்க. அப்ப தம்பியை பார்க்கலாமான்னா பார்த்துக்கணும், நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த நடுவுல போய் மத்தியஸ்தம் பண்ணி நான் பஞ்சாயத்து தீர்க்கிறேன்னு தீர்த்து அதுக்காக அவமானப்பட்டு வர்றது அப்படிங்கிறது நீங்களாக இருப்பீங்க. அதை கொஞ்சம் கவனம்ங்கிறது உங்களுக்கு சொல்லப்படுகிறது. திருமணம் சார்ந்த கேள்வி மேஷ லக்னங்களுக்கு நிறைய பேர் இருக்கும். எங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான காலமா, நாங்க மனதுக்கு விரும்பிய திருமணம் இப்ப நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். எனக்கு அக்ஷய லக்னம் மேஷ லக்னமாக இருக்குது, அதுல இந்த நட்சத்திர புள்ளிகள் போகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காதல் திருமணத்திற்குண்டான அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் இந்த அஸ்வதி நட்சத்திரம் நாலாம் பாதம் யாருக்கெல்லாம் போகுதுன்னு பாருங்க, உங்களுக்கு ஒரு திடீர் திருமணம் காதல் திருமணமாக இருக்கும். முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுங்க, காதல் எங்க, திருமணமாட்டி நடக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இன்றைய காலகட்டம்ங்கிறது திருமணத்திற்கு உண்டான அமைப்பாகவே இருக்குது. ஆனா உள்ளூர் பொண்ணு கிடையாது, வெளியூர் பொண்ணு. பொண்ணை வந்து என்ன பண்ணுவீங்கன்னா உள்ளூருக்குள்ளேயே சரௌண்டிங்ஸ்லயே சொந்தக்காரங்கிட்டயே தேடின்னு இருப்பீங்க. அது உங்களுக்கு கை கொடுக்காது. சிலர் பார்த்தீங்கன்னா பெண் பார்க்கும்போது இந்த புரோக்கர்கிட்ட கொடுத்து மேரேஜ் தகவல் திருமண தகவல் மையங்கள்கிட்ட கொடுத்து அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவாங்க. அந்த இடம்ங்கிறது உங்களுக்கு திருமணத்திற்கு தரக்கூடிய ஒரு அமைப்பு, பெண்ணை பார்த்து தரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தான் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கும். அங்க ஒரு பொண்ணை சொல்லுவாங்க, நம்ம அதை பாதி கேட்போம், பாதி கேட்க மாட்டோம். அப்ப அங்க திருமண தடை அப்படிங்கிறது வரக்கூடிய கம்யூனிகேஷன்னால பெண்ணுடைய அமைப்புங்கிறது இங்க பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறது இங்க சொல்லலாம். இங்க காதல் திருமணத்திற்குண்டான அமைப்பும் இருக்குது, பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த வருமானம் சேமிப்பும் கடன் தயவு செய்து வாங்கவே வாங்காதீங்க அப்படிங்கிறதான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு சின்ன கடனை வாங்கிட்டு பெரும் கடனாக மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது தான் இங்க இருக்குது. கடன் வாங்கி வெளிநாட்டுக்கு போகணும், கடன் வாங்கி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது வந்து வீண் விரயம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லுவேன். உங்களுடைய முயற்சிங்கிறது தோல்வி அடைய அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம்ங்கிறது இருக்குது. மேஷ லக்னக்காரங்க கண்டிப்பாக வருமானத்தை உங்க கையில எவ்வளோ கிடைச்சாலும் சரி ஒரு பேங்க்ல போடுங்க, எடுக்க முடியாதபடி போடுங்க. சேமிப்புங்கிறது உங்களுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்திற்குண்டான காலங்கள் தகுந்த காலமாக இருக்குது. பொண்ணு பிடிக்குது, பையன் பிடிக்கல அப்படியெல்லாம் கிடையாது. இந்த காலகட்டத்துல திடீர் திருமணத்திற்குண்டான யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. இப்போ திருமணத்திற்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு வயசு பெண்களுக்காக தான் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வயசுலயே கல்யாணம் பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் திடீர் திருமணமாக எதிர்பாராத விதமாக ஒரு வரன் வரும்.
அதுவும் வெளிநாட்டு வரனாக இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, என் பையனை வந்து பொண்ணை வந்து கொடுக்க மாட்டேன், வெளிநாட்டில் இருக்கான், நாங்கள் என் பொண்ணை வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கணும், அதனால நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஆனால் இவங்களுக்கு இதே இது ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுல பார்த்தீங்கன்னாலும் வரன் வெளிநாட்டு வரனாகத்தான் இருக்கும். அப்போ காலம் கடந்து ஒரு செயலை செய்வதை விட தகுந்த காலகட்டத்தில் ஒரு செயல் செய்யலாமானா செய்யலாம். உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி வரன் எந்த ஊர்ல இருக்குதுன்னு பார்த்து முடிவு செய்துவிட்டு கொடுப்பது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா இன்னைக்கா இருந்தாலும் இதைத்தான் செய்ய போறீங்க, நாளைக்கா இருந்தாலும் இதைத்தான் செய்ய போறீங்க. அது உரிய காலத்தில் ஒரு செயல் செய்வது சிறப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். என்ன காலத்துல என் ஜாதகத்தோட அமைப்பு எப்படி இருக்குதோ அதை செய்யலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். கடன் மட்டும் வாங்கும்போது கொஞ்சம் கவனம். இந்த கடனை சிறு கடனாக பெரும் கடனாக வளர்த்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. கவனம் தேவை அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். மேஷராசி நண்பர்கள், திருமணத்திற்குண்டான காலம், கடன் மட்டும் வாங்காதீங்க, பணம்ங்கிறது உங்க கையில வச்சுக்காதீங்க அப்படிங்கிற சிறு தகவலை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.